இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். தேசிய நெடுஞ்சாலைகளில் காய்ந்த மரங்களை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள். கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை நெடுஞ்சாலைத்துறைக்குட்பட்ட பொள்ளாச்சி பாலக்காடு சாலை, பொள்ளாச்சி மீன்கரை ரோடு, அம்பராம்பாளையம் சேத்துமடை ரோடு ஆகிய பகுதிகளில் போர்க்கால அடிப்படையில் நெடுஞ்சாலையில் காய்ந்த மரங்களை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் பருவமழை தீவிரமடையும் காரணத்தினாலும் தமிழக அரசு அனைத்து துறைகளையும் தயார் நிலையில் வைத்துள்ளது. பொதுமக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற நிலையில் இம்மரங்களை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பரபரப்பாக காணப்படும் அம்பராம்பாளையம் சேத்துமடை நெடுஞ்சாலையில் காய்ந்து போன மரங்களை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆனைமலை உட்கோட்டத்திற்கு உட்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் தயார் நிலையில் ஆறாயிரம் மணல் மூட்டைகள், ஜேசிபி வாகனம், ஜெனரேட்டர்கள், மரமறுக்கும் இயந்திரம், தடுப்பு அரண்கள் தயார் நிலையில் வைத்திருப்பதாகவும் அலுவலர்கள் தெரிவித்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.